கிராமத்தில் வேலன் என்ற ஒரு விவசாயி இருந்தான். மிகவும் நெகிழ்ச்சி உள்ளவன். அவனுக்கு விதைகளை விதைத்து பயிர்களை வளர்த்து பார்த்தால் மட்டுமே மனநிறைவு. ஒரு நாள் வேலன் வயலில் வேலை பார்த்து கொண்டிருக்கும் போது அருகிலுள்ள காட்டிலிருந்து ஒருவன் ஓடி வந்தான். அவன் பயத்துடன் சொன்னான், அண்ணா, காடு எரிகிறது. வேலன் பயத்துடன் பக்கத்து வயலுக்கு சென்றான். உண்மையில் ஒரு சிறிய தீ பரவிக் கொண்டிருந்தது. ஆனால் பெரிய தீயாக மாறுமுன் அதை அணைக்கலாம் என்று அவன் நினைத்தான். அந்த இடத்தில் ஒரு பெரிய பழமை வாய்ந்த மரம் இருந்தது. அந்த மரத்திற்குள் சிறிய ஒரு தாவர ஆவி இருந்தது. இது அந்த மரத்தை பாதுகாப்பதற்காக இருந்தது. மரம் எரிந்துவிடும் என்று பயந்து அந்த ஆவி வெளியே வந்து வேலனிடம் கூறியது, வேலா, இந்த தீ பெரிய ஆபத்து. நீ உடனே எல்லோரையும் கூப்பிட்டு நீரால் அதை அணைக்க வேண்டும். வேலன் ஆவியை கேட்டவுடன் ஓடிப்போய் கிராமத்தினரை அழைத்து வந்தான். அவர்கள் அனைவரும் சேர்ந்து நீர் கொண்டு வந்தார்கள். சில மணி நேர போராட்டத்திற்கு பிறகு தீ அடங்கிவிட்டது. மரம் பாதுகாக்கப்பட்டது. அந்த ஆவி வேலனை பார்த்து நன்றி கூறியது. நீ மிகவும் நல்லவன். நீ எந்த பயிர் பயிர்த்தாலும் அது செழிக்கட்டும். அன்றிலிருந்து வேலனுடைய வயலில் பயிர்கள் எப்போதும் செழித்து வளர்ந்தன. கிராமத்தினர் அவரை தீயை வென்ற வேலன் என்று புகழ்ந்தனர்.